நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாமே. ஆ உ இ ஓ ஏ எம். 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 வணக்கம். உங்கள் YOGADHANDAM பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை. ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு நலாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். நேற்று வந்து வீடு மாற்றி எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு நேரம் நிறைய ஆச்சு. இந்த மாதிரி இன்னும் எதையும் ஒழுங்காக வைக்கலை. அதனால் உடம்பு அசதியில் அப்படியே படுத்துட்டேன். இரவு 11 மணிக்கு தான், 12 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். அதனால் எல்லாத்தையும் நேரலை பிரார்த்தனை செய்யவே இல்லை. இன்றைக்கி வந்து வேறு கொஞ்சம் வெளி வேலையிலேருந்து ஒரு நண்பர், முக்கியமான ஒரு நண்பருக்கு உடல்நலம் இல்லாமல் தமிழக அரசின் முதியோர் நல மருத்துவ மையம் சீனியர் சிட்டிசன் ஹாஸ்பிட்டல்னு கிண்டியில் இருக்குது, புதுசாக துவங்கியிருக்காங்க. அதில் போய் அவரை பார்த்துட்டு வந்தேன். பல வேலைகள்லாம் இருந்துச்சு. அந்த மருத்துவமனையை பற்றி பல விதமாக வந்தது. பார்க்கறதுக்கு நல்லா தான் பார்க்குறாங்க. சுத்தமாக இருக்குது, வசதிகளாக தான் இருக்குது.
அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து நிறைய வேலைகள் இருந்ததுனால முக்கியமான செய்தி என்னென்னா, நாளைக்கு சென்னையில் தாம்பரம், வண்டலூர், கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையம், அதுக்கு அடுத்த ஊர் ஊரப்பாக்கம். சென்னை, தாம்பரம், வண்டலூர், கிளாம்பாக்கம், அடுத்தது ஊரப்பாக்கம். இந்த ஊரப்பாக்கத்தில் டீ கடை பஸ் ஸ்டாப்பிங்னு இருக்குது. அதுதான் ஊரப்பாக்கத்தை மெயின் ரோட்டில் வரும். ரயிலில் வந்தாலும் ஊரப்பாக்கம் ரயில் நிலையத்துலேருந்து இறங்கி எதிர்பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா, மெயின் ரோடுக்கு வந்தீங்கன்னா டீ கடை பஸ் ஸ்டாப். அங்கே வந்து 4 முனை தெரு இருக்கும். இல்லை காரணை புதுச்சேரி அப்படின்னு ஒரு போகிற வழி சாலை ரோடு போகும். அதில் வந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் வரணும். அங்கேருந்து பேருந்துகள் உண்டு. அப்புறம் ஆட்டோக்கெல்லாம் போகும். 20 ரூபா கொடுத்தா போதும், 10 ரூபாலாம் 20 ரூபா கொடுத்தா நேராக எத்திராஜ ராஜயோகி சாமின்ற சித்தருடைய ஜீவசமாதி கொண்டு வந்து விட்டுடுவாங்க. உண்மையிலேயான ஜீவசமாதி. ஓராண்டு கழித்த சாமி சமாதியாகி 55 ஆண்டுகள் ஆக போகுது. சாமி சமாதியாகி ஒரு ஆண்டு கழித்து திறந்து பார்க்க சொல்லி திறந்து பார்த்து அந்த தலையில் இருக்க பூவெல்லாம் அப்படியே வாடாமல் இருந்ததை பார்த்து மூடிட்டாங்க. அந்த மாதிரி சித்த மருத்துவம்லாம் நிறைய செஞ்சவர். அவருடைய வம்சாவளியாக ஒரு பேரன் ராஜு என்ற ஒரு இளைஞர் சித்த வைத்தியத்தை பாரம்பரிய தொடர்கிறார். கொரோனா நேரத்தில் சித்த மருத்துவத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்து பல போராட்டங்களை நிகழ்த்தி எளிமையாக கொரோனாக்காக மருந்துகளை கொடுத்து பலரை குணமாக்கியவர். ஆந்திரா வரைக்கும் அவருடைய புகழ் சென்று இருந்தது. சின்ன வயசு. சித்தர் எத்திராஜ ராஜ சாமிகள் ஜீவசமாதியில் அந்த சிறப்பான குரு பூஜை நாளைக்கு காலையில் 12 மணி 10 மணிலேருந்து பகல் 12 வரை நடைபெறுகிறது. தேதி 12/12/2025 வெள்ளிக்கிழமை காலை 10 மணி முதல் பகல் 12 மணிக்குள்ள அன்னதானத்தோடு சிறப்புடன் நடைபெறும். அதே சமயம் கடந்த ஆண்டு நடைபெற்ற காணொலியை வந்து ஒரு SHORTS வீடியோவாக செஞ்சு பதிவிட்டிருக்கிறேன். பல வேலை நடுவில் அது நேரங்காலம் சீக்கிரமாக அனுப்ப முடியல. என்ன பண்ணுறது, மொபைல் வேறு சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது. சரி, ஆ உ இ ஓ ஏ இந்த எத்திராஜ ராஜேஸ்வாமியுடைய குரு பூஜை தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தனியாக SHORTS போட்டிருக்கேன், அதனுடைய அழைப்புதெல்லாம் அதையும் பார்த்து மகிழுங்கள். அதில் வழி அட்ரஸ்லாம் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக சென்னையில் வரக்கூடியது முக்கியமானது பார்த்தா 19ஆம் தேதி நம்ம சென்னை செங்குன்றம் காரோநடையார் ஜனப்பன் சத்திரம் அருகில் இருக்கிற மண்ணுண்ட மகான் மல்லைசாமி ஜீவசமாதி மார்கழி மாதம் அனுமன் ஜெயந்தி அமாவாசை அன்று அவருடைய குரு பூஜை. அது மறுநாள் சென்னை திருவான்மியூர் ஸ்ரீமத் பாம்பன் சாமியுடைய மயூர வாகன சேவை. அவருக்கு கால் அடிபட்டு குணமான நாள். அதனால் அது திருவிழாவாக சிறப்புடன் நடைபெறும். ரெண்டு முக்கியமான நிகழ்ச்சிகள் இந்த மார்கழி மாதத்தில், இந்த டிசம்பர் மாதத்தில் சென்னையில் நடைபெற உள்ளது. மற்ற விவரங்களை தொடர்ந்து சிந்திப்போம். நம்ம மார்கழி மாதம்னு சொன்னாலே அகத்தியருடைய குரு பூஜை தான். அகத்தியருடைய குரு பூஜை
நான் அப்படியே நான் உங்க ஊர்ல வந்து ட்ரெயின் ஏறியோ பஸ் ஏறியோ வந்துக்கலாம்.
இந்த ஆண்டு அகத்தியருடைய குரு ஜனவரி 5 மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திர அடிப்படையில் சென்னையில் வடபழனியில் சிறப்புடன் நடைபெறும். அது குறித்த விவரங்கள் அப்புறமா தெரிவிக்கிறேன்.
அப்படி இல்லைன்னா பஸ்ல போய்க்கலாம் ப்ரோ.
ஆ உ இ ஓ ஏ எம். நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு யாரெல்லாம் என்னென்ன உதவிகள் செஞ்சாங்களோ அவங்க செய்த உதவிகளை அவங்களுக்கு நமக்கு செஞ்ச உதவிகளை மீண்டும் அவங்களுக்கு திருப்பி செய்தால்தான் கர்மா தீரும், நன்றி கடன் தீரும்.
ஒன்றும் இல்லை, இல்லைன்னா மதுரை வரைக்கும் வந்து வேணா போட்டு சொல்றீங்களா?
அதனால் அந்த நன்றி கடனை ஒரு நோட்புக்கு ஒரு டைரி எடுத்து வச்சு எழுதுங்க. உங்களுக்கு இப்போ என்ன வயசு? 20 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, 80 வயசு, 90 வயசு. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் என்னென்ன உதவிகள் செஞ்சாங்களோ அதெல்லாம் எனக்கு யாருமே உதவி செஞ்சதில்லை, நான் தான் எல்லாருக்கும் உதவி செஞ்சுருக்கேன், நான் யார்கிட்டையும் கை நீட்டினது அப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் யார்கிட்ட உதவி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லிடுவேன், thanks சொல்லிடுவேன்.
யாருக்காவது எடுத்துட்டு போகலாம்.
கர்மா என்பது நன்றி கடன்.
ஆனா வந்து
எப்படின்னா, காலத்தினார் செய்த உதவி சிறிதினின் நாளத்தின் மாணவர்கள். பணம் கொடுத்து செய்கிற உதவி மிக மிக சிறப்பானது.
டிரைவிங் லைசன்ஸ் இருக்கு, ஆயில் இல்லை.
ஆனால் அதுவே மட்டுமே உதவியாகாது.
லைசன்ஸ் ஆயிடுச்சுல. அது எதுக்கு கிட்டத்தட்ட 4 மாசம் ஆகுது. எங்க டிராஃபிக்?
நம்மளால் தூக்க முடியாத ஒரு பொருளை நம்ம திணறும் போது அடுத்தவங்க கை கொடுத்து உதவி செய்கிறது, தெரியாத விஷயங்களை சொல்லித்தரது, இந்த ஊர்லேருந்து இந்த ஊருக்கு இந்த ட்ரெயின் போகுது, உடம்பு சரியில்லை அந்த டாக்டர் போய் பாருங்கள் நல்லா இருன்ற தகவல் சொல்கிறது, இப்படி பல விஷயங்களை பலர் நமக்கு அன்றாடம் தெரிவித்து கொண்டிருக்காங்க. இறைவன் மனித வடிவில் நமக்கு பல விதமாக வந்து உதவி செஞ்சிட்ருக்காரு. அதாவது தினம் தினம் பலர் நமக்கு சந்திக்கிறாங்க. நமக்கு தீமையே செய்யறதுக்குன்னு சில பேரை இறைவன் அனுப்புகிறார், நன்மைகளை செய்வதற்கு சில பேர் அனுப்புகிறார். கொஞ்சம் நன்மை நிறைய தீமை, கொஞ்சம் நிறையா நன்மை கொஞ்சம் தீமை, இப்படி கலந்த மாதிரி செய்கிறவங்களும் உண்டு. அதனால் ஒவ்வொரு மனிதன்ட்டையும் ஒரு செயல் இருக்குது. அவங்களால என்ன நன்மை நடந்ததுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்தந்த நன்மைகளை நாம் அவங்களுக்கு திரும்ப செய்யணும்.
எனக்கு யாரும் சாப்பிட்டாங்கன்னா
எனக்கு கெடுதல் செஞ்சவங்களை நான் என்ன பண்ணுறது? கெடுதல் செஞ்சவங்களை மன்னிக்க முடியுமானா அது எல்லாரும் எல்லா சூழ்நிலையிலையும் மன்னிச்சிட முடியாது. ஆனால் ஒருத்தர் இப்போ உதவி செஞ்சுட்டு பின்னாடி நம்மளை நெருப்பில் தூக்கி போடுற அளவுக்கு ஒரு கொடுமை செய்தாலும் அவங்கள அதை மன்னிச்சுட்டு மறந்துட்டு நான் அவங்க செஞ்ச நன்மையை தான் நம்ம நினைக்கணும்னு திருவள்ளுவர் சொல்கிறார்.
ஓ. சங்கரன் கோயிலில்
இதெல்லாம் வந்து அவங்கவுங்க சொல்லி செயல்படுத்தி பார்த்தா தான் அவங்கவுங்க அனுபவம் அவங்க சூழ்நிலையில் தான் அது உணர முடியும்.
வந்து நாங்கள்
அதனால் புரிந்து கொள்ளுங்கள், தெரிஞ்ச நன்றி கடன் தமிழில் மட்டும்தான் அந்த வார்த்தை நன்றி கடன். அந்த நன்றி கடனை தீர்க்கிறதுக்கு நீங்கள் முதல்ல கடனை பட்டியல் போடணும்.
ஃபேமிலியோட போவோம்.
பொருளாதார கடன் வந்து எனக்கு இவ்வளோ பேர் இவ்வளோ பணம் தரணும், நான் வந்து இவங்களுக்கு இவ்வளோ தரணும், இதை வாங்கி அப்படி கொடுத்துடணும்னு ஒரு பட்டியல் போடுவோம். ஆனால் உதவி பெற்ற கடனை யாரும் பொருட்படுத்துறது கிடையாது. நான் எத்தனை பேருக்கு உதவி செஞ்சேன், நான் எத்தனை பேர் பண்ணேன், பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சேன், கல்யாணம் பண்ணி வச்சேன், உடம்பு சரியில்லை நான் காவல் காத்தேன், அப்படி இப்படின்னு நல்லா சொல்லுவாங்க. இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் என்னென்ன உதவி செஞ்சாங்க நன்றி கடன் முழுக்க முழுக்க நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து பட்டியல் போட்டு அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. கடவுள் உங்கள் பக்கம் இருக்காருன்னா அவங்க யாராச்சும் என்னைக்காச்சும் செஞ்ச உதவி செஞ்சவங்க மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் சந்திப்பாங்க. அப்போ அவங்க செய்த உதவியெல்லாம் மற்றவங்ககிட்ட சொல்லி நன்றி பாராட்டும். வேற என்ன, எனக்கு வசதி வரட்டும், நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், எனக்கு என்ன, நான் யார் யாருக்கும் என்னென்ன அள்ளி அள்ளி கொடுத்தேன், இப்படி வசனம்லாம் பேசக்கூடாது. எப்போ நீங்கள் நேரலை பிரார்த்தனைக்கு வந்து உங்கள் கஷ்டத்துக்காக நான் என்ன சொல்லணும்னு காத்திருக்கீங்களோ அப்போ உங்களுக்கு கர்ம வினை அதிகமாக இருக்குது. அப்போ நன்றி கடனை பட்டியல் போடணுன்றதான் புரிஞ்சுக்கணுமே தவிர நான் எவ்வளோ நல்லவன் தெரியுமா, நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா, அதை பண்ணேன்னு தெரியுமான்னு புலம்புனா புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். எங்கேயோ யாரோ உங்களை சாபம் கொடுத்துன்னு இருக்காங்க, திட்டிக்கிட்டு இருக்காங்கன்றதை உணருங்கள். அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒட்டு மொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் யாராவது என்னென்ன உதவி செஞ்சாங்கன்றது அப்படியே ஒரு குண்டிசி அளவு செஞ்ச உதவியும் நினைவு கூர்ந்து அவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டும் போது அவங்கவுங்க செய்த உதவியை மற்றவங்ககிட்ட சொல்லி நன்றி பாராட்டும் போது தான் கர்மா தீரும். நான் பணம் வரட்டும், எனக்கு எவ்வளோ வசதி வரட்டும், நான் அவங்களுக்கு பதில் பதில் அப்படி செய்ய போகிறேன் இப்படி செய்ய போகிறேன்னு வசனம் பேசுகிறவங்களாம் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நன்றி கடனை பட்டியல் போட்டு அடுத்தவங்க முன்னாடி சொன்னால் தான் கர்மா தீருமே தவிர வேறு எந்த வகையிலும் நன்றி கடன் தீராது. இதை புரிஞ்சுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க, நல்லா இருங்க. இனி எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ
ஜாவா ஜாவா.
இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். நீ எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு சித்தர்கள் கவசம் காக்க காக்க, சித்தர்கள் காக்க காக்க காக்க, கவலைகள் போக்க, உச்சி முதல் உள்ளங்கால் அகத்தியர் காக்க, அன்பே சிவமென திருமூலர் காக்க, அச்சம் அகற்றி அருணகிரிநாதர் காக்க, ஆனந்த தந்து போகர் காக்க, இமைப்பொழுதும் நீங்காது இடைக்காடர் காக்க, ஈன்ற தாயாய் தாயுமானவர் காக்க, உடல் உள்ளம் உயிரை திருச்செந்தூர் மூவர் காக்க, ஊழ்வினை உறுத்தாது சத்ரு சம்ஹாரமூர்த்தி காக்க, மந்திரமூர்த்தி காக்க, எங்குரு தீமையும் தொடராது வள்ளலார் காக்க, யமப்படர் வராது ஓம் ஐமிரிமேல் ஸ்ரீமத் பாம்பன் சாமி காக்க, ஏகம் பரம் என்றே காலங்கிநாதர் காக்க, ஏக்கம் போக்கி ஏகநாதர் காக்க, ஐயம் என்ற ஐயா நாராயணசாமி காக்க, ஒருமையுடன் மனதை ஓத சாமி காக்க, ஓடு மூச்சினை ஓங்கார சாமி காக்க, அன்னை தந்தை குருவே தெய்வமன் ஔவையார் காக்க, காக்க காக்க சித்தர்கள் காக்க. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள். இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். திருமணமே நடக்கலன்னு வருத்தப்படுறவங்க 20 வயதுலேருந்து 60 வயது வரை நிறைய பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு வேண்டிக்கிறேன். கர்ப்பிணி பெண்கள் சுக பிரசவம் அடைந்து நீண்ட ஆள் நல்ல ஆரோக்கியமான புத்திசாலியான குழந்தைகளை பெற்றெடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர், doctor, engineer, IAS, IPS, chartered accountant, வக்கீல், மத்திய அரசு பணி, மாநில அரசு பணி மற்றும் தனியார் துறையில் உயர் பதவிகளுக்காக முயற்சி செய்பவர்கள் எல்லாரும் உலக அளவில் சிறப்பு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். வேலையில்லைன்னு வருத்தவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வெல்டிங் வேலை, இட்லி கடை, துணி கடை, டெய்லர் கடை, அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய பல்வேறு சிறு சிறு தொழில் செய்பவர்கள், கட்டிடத் தொழிலாளர்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு சொந்த பணத்தில் வலது செய்து இடது தெரியாமல் திருப்பணி செய்வாங்க. எல்லாரும் உலக அளவில் சிறப்பு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். வெளிநாட்டிலிருந்து இந்தியாவின் பிற பகுதியிலிருந்து நம்மிடம் நேரில் அலைபேச வேண்டிய அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு உதவி, வெளிநாட்டு நன்கொடை, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு சூழ்நிலை என்று காத்துப்படுத்தி எல்லாமே நல்ல முறையில் அமையணும்னு வேண்டிக்கிறேன். பில்லி சூனியம், மந்திர தந்திரம், பேய் பிசாசு, பிளாக் மேஜிக், செய்வினை, போட்டி, பொறாமை, எதிரிகள் தொந்தரவு, மறைமுக என்று பல வகையாக கஷ்டப்படுறவங்க எல்லாரும் உடனடியாக உடனடியாக பூரண குணம் பெறணும்னு வேண்டிக்கிறேன். புது புது திட்டங்கள் தீட்டுவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சாதனையாளர்கள் இவர்களை தவிர்த்து ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி மகிழ்ச்சி. விவசாயிகள் நிச்சயம் நன்றாக இருக்க வேண்டும். கடன் தொந்தரவு தீரணுன்றவர்கள் சீக்கிரமாக கடன் தொந்தரவு தீரணும். கணவனை பிரிந்திருக்கும் மனைவி, மனைவி பிரிந்திருக்கும் கணவன் எல்லாரும் ஒன்று சேரணும். பெற்றோர்களை பிரிந்திருக்கும் குழந்தைகள், குழந்தைகளை பிரிந்திருக்கும் பெற்றோர்கள் எல்லாரும் ஒன்று சேரணும். நீண்ட காலமாக மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெறுவர்கள் திடீரென்று மருத்துவமனையில் அனுமதி விட்டார் எல்லாரும் சீக்கிரமாக குணமாகணும். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், கர்ப்பப்பை பிரச்சனை, மார்பக நோய் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, இதய நோய் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, முதுகெலும்பில் பிரச்சனை, சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை, கர்ப்பப்பை, மார்பகம், முதுகெலும்பு, கழுத்து, தோள்கள், கைகள், முழங்கை, முன்கை, உள்ளங்கை, உச்சிலேருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலேருந்து உச்சந்தலை வரை உடல் முழுக்க வலி, உடல் முழுக்க அரிப்பு, உடல் முழுக்க எரிச்சல் என்று பலவே கஷ்டப்படுறவங்க எல்லாரும். ஐயா வணக்கம். பணம் தாடி ஒன்றும் புரியல, அதுக்கு மேலே அது படிக்க முடியல. நம்முடைய அலைபேசி எண் வாட்ஸ்அப்பில் இருக்குது. அந்த எண்ணுக்கு நீங்கள் செய்தி அனுப்புங்க. 9382689894, 9382689894, 9382689894, 898 9382689894, 938267 4, 9382689894.
இந்த அலைபேசிக்கு அழைத்து சொல்லுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்புங்க. ஆ உ இ ஓ ஏ எம். வணக்கம், பணம் தடி அப்படின்றது தான் அவர் புரியுது. அதுக்கு மேலே புரியல. அதுக்குள்ளே சார்ட் ஒரு சில செகண்ட் தான் நிற்கிது, அதுக்கு மேலே நிற்க மாட்டேங்குது.
நான் பாட்டுக்கு உட்காந்துட்டு
உடல் முழுக்க வலி, உடல் முழுக்க அரிப்பு, உடல் முழுக்க எரிச்சல் என்று பலவையாக கஷ்டப்படுறவங்க எல்லாரும் உடனடியாக பூரண குணம் பெறணும்னு நினைக்கிறேன். புது புது திட்டங்கள் தீட்டுவர்கள், ஆராய்ச்சிகள், சாதனைகள் எல்லாரும் உலக அளவில் சிறப்பு இருக்கும்னு வேண்டிக்கிறேன். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், கர்ப்பப்பை பிரச்சனை, மார்பக நோய் பிரச்சனை, சிறுநீரக பிரச்சனை, இதய நோய் பிரச்சனை, நுரையீரல் பிரச்சனை, முதுகு வலி பிரச்சனை, சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை, கர்ப்பப்பை, மார்பகம், முதுகு, முதுகெலும்பு, கழுத்து, தோள்கள், கைகள், முழங்கை, முன்கை, உள்ளங்கை, உச்சிலிருந்து உள்ளங்கால் வரை, உள்ளங்காலிருந்து உச்சந்தலை வரை உடல் முழுக்க வலி, உடல் முழுக்க அரிப்பு, உடல் முழுக்க எரிச்சல் என்று பலவித கஷ்டப்படுற எல்லாரும் உடனடியாக உடனடியாக பூரண குணம் பெறணும்னு நினைக்கிறேன். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, நன்றி, நன்றி. விவசாயிகள் நிச்சயம் நன்றாக இருக்க வேண்டும். கடன் தொந்தரவு தீரணும் என்றவர்களுக்கு சீக்கிரமாக கடன் தொந்தரவு தீரணும். காரணம் புரியாத வியாதிகள், மருத்துவத்தால் மருந்தியல் என்று சொல்லப்பட்ட வியாதிகள், மருத்துவத்தால் கால தாமதமாக என்று சொல்லப்பட்ட வியாதிகள் எல்லாம் மக்கள் விடுபட்டு மிக விரைவில் பூரண குணம் பெறணும்னு வேண்டிக்கிறேன். கடன் தொந்தரவுகள் தீரணுன்றவங்களுக்கு சீக்கிரமாக கடன் தொந்தரவு தீரதுக்கு சிறப்பான வழிமுறைகள் ஏற்படணும். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் படிக்கிற விதத்தில் போதை பழக்கத்தில் காதல் போன்ற அவர்களுக்கு ஈடுபடாமல் எதிர்காலம் போற்றி நின்று அவர்களுடைய தகுதியில் வளர்த்துக்கிட்டு சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, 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 நன்றி. ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்றி, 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ எம். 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 இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ எம்.
ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ ஓ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்றி நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம். நல்ல வீடு வாங்கணும், நிலம் வாங்கணுன்றவங்களுக்கு நல்ல முறையில் அமையணும். வீடு விற்கணும், நல்ல விற்கணுன்றவங்களுக்கு நல்ல முறையில் அமையணும். வாடகைக்காவது நல்ல வீடு கிடைக்காதவங்களுக்கு நல்ல முறையில் அமையணும். வெள்ளி சூன்யம், மந்திர தந்திரம், பேய் பிசாசு, பிளாக் மேஜிக், சேட், போட்டி பொறாமை, எதிரிகள் தொந்தரவு, மறைமுக தொந்தரவு, நேரடி எதிர் தொந்தரவு, பல வகையான கஷ்டப்படுகிற உடனடியாக பூரண குணம் பெறணும்னு நினைக்கிறேன். எல்லாம் நன்மையெல்லாம் நன்றி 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 மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பிறகு, நல்லோர் நினைத்த பிறகு. உலகம் முழுக்க நல்லவங்க நிறையா இருக்காங்க. ரத்த தானம், அன்னதானம், உடை தானம், மருந்தானம், மருத்துவ கல்வி தானம் பல வகையாக சமூக செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட நல்லோர் நினைத்த நலம் பெறுகன்னார் வள்ளலார். எல்லா ஊர்களும் இன்புற்று வளர்ந்தால் அது தீயவர்கள் சமூக விரோதிகளை குறிக்கும். அதனால் நல்லவங்களை மட்டும் பாதுகாத்தா தி லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி தத்துவப்படி நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த நண்பர்கள் சொல்லிட்டு இருந்தால் போதும். நாம் நல்லவங்க, மற்றவங்க நல்லவங்க, உலகமே நல்லவங்களால் நல்லோர் நிறைவடைந்து நல்லவங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். வள்ளல் பெருமான் அருள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு பிறருக்காக உழைக்கக்கூடியவர்கள், அந்த இயற்கை விவசாயிகள், அப்புறம் பல்வேறு திருப்பணிகள் செய்கிறவங்க, ஏழை பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்கிறவங்க, அப்புறம்
டெஸ்டடா டெஸ்டடா ஓகே, டெஸ்டிங்ல என்ன பண்ணுவீங்க? மேனுவல் டெஸ்டர். என்ன பண்றாருன்னே தெரியல. அவரு தான் கொடுத்து வச்சிருக்காரு.
விவசாய
பயப்படாதீங்க. நான் இன்னும் 5 வருஷம் பேசுவேன்.
ஏரி, குளம், ஆறு, கடல் நீர் போன்றவற்றை தூய்மைப்படுத்துபவர்கள், சமூக சேவை செய்கிறவங்க, பல்வேறு விதமான சமூக சேவை செய்கிறவங்க எல்லோரும் வந்து உலக அளவில் சிறப்புடன் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
ஆனா எனக்கு தெரியல.
இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். நிலம் நன்மையெல்லாம் நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனையில் சந்திப்போம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அனைவரும் சென்னை ஊரப்பாக்கம் எத்திராஜ ராஜயோகி சாமி குரு பூஜைக்கு வருகை தாருங்கள். சித்தர்கள் அருள் பெறுங்க. அதோட காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரை உள்ள பகல் 12 மணி நேரத்தில் காகங்களுக்கு வெறும் தயிர் வைங்க. தயிர் தான் வைக்கணும். இந்த காரா பூந்தி அதெல்லாம் வைக்கக்கூடாது. தயிர் சோறு கூட வைக்கக்கூடாது. தயிர் தான் வைக்கணும். அதுவும் தேங்காய் பால் தயிர், அப்புறம் சோயாபீன்ஸ் தயிர், வேர்க்கடலை பால் தயிர்லாம் ரொம்ப சிறப்பானது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி, அதாவது காகங்களுக்கு அவற்றை உணவாக கொடுத்து கர்ம வினையிலேருந்து விடுபடுங்க. ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் எங்கே வேணாலும் வைக்கலாம். ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. எல்லாம் நன்மை. நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. உங்களுக்காகவோ மற்றவங்களுக்காகவோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்காகவோ ஏற்பாடு நேரலை பிரார்த்தனை, அதாவது சித்தர்களுடைய பிரார்த்தனை செய்யணும்னா நீங்கள் என்னுடைய அலைபேசி என்ன தொடர்ந்து சொல்லுங்கள். 9382689894 93. நன்மை மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ எம், ஆ உ இ ஓ ஏ எம். மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். தினசரி காலை 11:30 முதல் பகல் 12 மணி வரை உள்ள அரை மணி நேரம் அபிஜித நேரம். அந்த நேரத்தில் தான் அன்னதானம் செய்யணும். மற்றவங்க பசின்னு கேட்டால் எப்போ நீங்கள் அன்னதானம் செய்யலாம். ஆனால் திடீர்னு இல்லாமல் தினசரி வழக்கமாக செய்ய வேண்டிய நேரம் காலையில் 11லேருந்து பகல் 12 மணிக்குள்ளே செஞ்சால் தான் அன்னதானத்துக்கு புண்ணியம் உண்டு. மற்ற நேரத்தில் செஞ்சால் அதை வந்து விருந்தோம்புதலாகும். உணர்ந்து செய்யுங்க. ஆ உ ஏ எம். எல்லாம் நன்மை, நன்றி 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 நன்றி. மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். வாழ்க்கையில் நாள் என்ன வேணும்? ஹியூமர்ஸ், அதாவது நகைச்சுவை உணர்வு எப்பவுமே இருக்கணும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகணுவாங்க. இடுக்கண் ஒரு கால் நகுங்கன்னாங்க. அதனால் டிவிலையும் யூடியூப்லேயும் காமெடியை மட்டும் பாருங்கள். எனக்கு எல்லாம் தூரத்தை அப்புறம் நான் சிரிக்கிறேன்னாக்க அது சரியில்லை. எப்பயும் மனசில் சந்தோஷத்தையும் நகைச்சுவையும் உணர்வையும் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி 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 மகிழ்ச்சி. மீண்டும் நாளை இரவு 9 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம்.
அதுக்கே அடிக்க பார்த்துட்டு நம்ம போனா கண்டிப்பாக.